அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டு எரிசக்தி துறைக்கு விடுத்திருக்கும் அறிவிப்புகள் DRIL BABY DRIL, அதாவது எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஆழ்துளை கிணறுகளின் மூலம் கச்சா எண்ணெயை உறிஞ்சி எடுங்கள் என்று அர்த்தம். இது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, எண்ணெய் வளம் அதிகம் இல்லாத தனது கச்சா எண்ணெய் தேவைக்கு இறக்குமதியை நம்பியிருக்கும் எல்லா நாடுகளுக்கும் இது பொருந்தும். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து கச்சா எண்ணெயின் விலை பீப்பா $81 தொட்டது. ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு பிறகு $67 குறைந்தது. ஓரளவுக்கு சமநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை அப்படியே தொடரக்கூடும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இத்தனைக்கும் ஒபெக் நாடுகளிடம் போதிய கையிருப்பு இருக்கிறது என்பதையும் குறிப்பிட வேண்டும். தனது உற்பத்தியையும் கையிருப்பையும் போதிய அளவில் இருக்க வேண்டும் என்று அமெரிக்காவே எச்சரிக்கையாக இருக்கும் நிலையில் தனது தேவையில் 88% கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையில் இருக்கும் இந்தியாவின் நிலைமையும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. 2012ஆம் ஆண்டு நிதியாண்டில் இருந்து இந்தியாவின் உள்நாட்டு கச்சா எண்ணெய் உற்பத்தி தொடர்ந்து குறைந்து வருவதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவடைந்து விட்டால் அமெரிக்காவின் கவனம் சீனாவின் பக்கம் திரும்பிவிடும் என்று சீன அமைச்சர் ஒருவர் கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போரை நிறுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை எதுவும் ஒரு முடிவை கொண்டு வரவில்லை. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சீன வெளியுறவு அமைச்சர் வாங் சி பேசுகையில், உக்ரைனுடனான போரில் ரஷ்யா தோல்வி அடைவதை சீனா விரும்பவில்லை. ஏனெனில் ரஷ்யா தோல்வி அடைந்தால் அதன் பின்னர் சீனாவின் பக்கம் அமெரிக்காவின் முழு கவனமும் திரும்பிவிடும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வாங்சியின் கருத்துக்கள் குறித்து சீனாவின் செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்கள் வழங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அவ்வாறு இருந்தால் போர் இதுவரை நீண்டிருக்காது என்று கூறினார். காசாவில் போர் நிறுத்தம் குறித்த வரைவுக்கு பதிலளித்துள்ளதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. காசாவில் 60 நாட்கள் போர் நிறுத்தம் தொடர்பான முன்மொழிவுக்கு சாதகமான பதிலை அளித்திருப்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. முன்மொழிவில் சில திருத்தங்களை மட்டும் ஹமாஸ் மேற்கொண்டதாக தெரிவித்தது. இதனை அடுத்து 2023 தொடங்கப்பட்ட போர் முடிவுக்கு வருகிறதென்றால் பேச்சுவார்த்தைக்கு முழுமையாக தயாராக இருப்பதாக மத்தியஸ்தர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பாலஸ்தீன அமெரிக்க பேச்சாளர் பிஷாரா, இந்த சபிக்கப்பட்ட போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நெருங்கிவிட்டோம்.
முன்மொழிவின் திருத்தங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடுக்காது என்று நினைக்கிறேன் என கூறினார். இதனிடையே ஹமாஸின் பதில் வெளிவந்த பின்னர் அடுத்த வாரமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார். இந்நிலையில் ஹமாஸின் சாதகமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.